உலகெங்கிலும் வாழும் அன்பினையே நேசித்து, அன்பினையே சுவாசித்து, அன்பினையே வாசித்து, அன்பினையே பூசித்து வாழும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை நாம் இங்கே இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த புதிய Ramayana காவியத்திலிருந்து கடந்த பகுதிகளில் 201வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக ஏறக்குறைய 20,000 பாடல்களை கொண்ட இந்த செல்வராமாயண காவியத்தில் இருந்து 202வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை இந்த பகுதியில் நாம் பார்ப்போம். செல்வராமாயணம், மிதிலை பருவம், மணவினை காலம். தயரத மன்னனையும் அவனது உறவினரையும் சனக மன்னன் மகிழ்ச்சியுடன் வரவேற்றார். பாடல் எண் 202. தயரதனை சனகன் அன்பின் தாயகம் போல் வரவேற்றான். புயல் பலவும் சேர்ந்து ஒருங்கே புகழ் எனல் போல் விரைந்து வந்தே வியக்கும் உயர் வீரத்தின் வெற்றி மணம் சிறக்க நின்ற உயர் சுற்றம் தம்மையும் தன் உயிர் உறவென்று உருகினனே. இதுவே அந்த 202வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தயரதனை சனகன் அன்பின் தாயகம் போல் வரவேற்றான் என்ற முதல் வரிக்கான விளக்கத்தை காண்போம். தன்னுடைய அழைப்பின் பேரில் தனது அரண்மனைக்கு வருகை செய்த தயரதன் முதலானோரை பெரும் அன்பினை கொண்ட காரணத்தால் அன்பிற்கே தாய் வீடு என்பது போல் ஆகி நின்றே தாயின் இல்லமானது அல்லது தாய் நாடானது குறுகிய கால பிரிவுக்கு பின்னே தன்னிடம் வந்தடைந்த தனது குழந்தைகளை அன்புடன் தனது அன்பு கரங்களால் அணைத்து வரவேற்பது போல தாய்மை பண்பு கொண்டவனாய் தனது நாட்டிற்கு வருகை செய்த தயரதனையும் அவனை சார்ந்தோர் யாவரையும் சனக மன்னன் அன்புடன் வரவேற்றான். புயல் பலவும் சேர்ந்து ஒருங்கே புகழ் எனல் போல் விரைந்து வந்தே. பல புயல்கள் ஒன்று சேர்ந்து ஒருங்கே அந்த மிதிலை நகரத்தின் உள்ளே புகுந்தது போல் அதிக வேகத்துடன் அதிவிரைவாக அங்கே வந்தடைந்த வண்ணமாக நின்றே வியக்கும் உயர் வீரத்தின் வெற்றி மணம் சிறக்க நின்ற, வியக்க வைக்கும் உயர் வீரம் கொண்டவனாகிய ராமனின் வீரம் விளைவித்த வெற்றியானது திருமணமாக சிறப்படைந்து உயர்வுறும் வண்ணமாக தனது அழைப்பினை ஏற்று அங்கே வந்தடைந்து சிறப்பு செய்து மிகவும் உயர்வான இன்ப நெஞ்சத்தை வெளிப்படுத்தி மகிழ்ந்தே தன்னையும் மகிழ வைத்த உயர் சுற்றம் தம்மையும் தன் உயிர் உறவென்று உருகினனே. தயரத மன்னனின் உறவினர் கூட்டத்திலும் ஒருவரை கூட விட்டு விடாமல் அனைவரையும் வரவேற்ற சனக மன்னனானவன் அந்த உறவினர் கூட்டத்தையும் போற்றும் வண்ணமாக தான் கொண்ட உயிருக்கும் அவர்கள் யாவரும் உறவினரே என்று கருதி அவர்களை அன்பு கொண்டு உபசரித்து உள்ளம் உருகி மகிழ்ந்து நின்றான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 203வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.